இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பாத்தீங்கன்னா cost of acquisition, அதாவது cost of acquiring a client or an asset பத்தி பார்க்க போறோம். இது வந்து பாத்தீங்கன்னா entrepreneurship encyclopedia. இந்த வீடியோல ஒரு கஸ்டமரை நீங்க அக்வயர் பண்றதுக்கு எவ்வளவு செலவாகுது அப்படின்றத குறிக்கிற காஸ்ட் தான் வந்து cost of acquisition. அதுக்கு என்னெல்லாம் செலவாகும்னு பாத்தீங்கன்னா, உதாரணத்துக்கு என் கம்பெனில ஒரு கிளைண்ட் நான் உள்ள கொண்டு வர விருப்பப்படுறேன். We are B2B. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சேல்ஸ் டீம் இருக்காங்க, ஒரு மார்க்கெட்டிங் டீம் இருக்காங்க, ஒரு ப்ராடக்ட் பில்டிங் டீம் இருக்காங்க. ஒரு ப்ராடக்ட்டை ஃபர்ஸ்ட் பில்ட் பண்ணாம நான் போயிட்டு மார்க்கெட்டிங் பண்ணி சேல்ஸ் பண்ணியும் கொண்டு வர முடியும். ஸோ நான் எப்படி பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, ஒரு ப்ராடக்ட் சைடில் பில்ட் பண்ணிட்டு இருக்கோம், நான் தான் பில்ட் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கு எந்த ஒரு எக்ஸ்பென்ஸும் ஆகல. பட் ஸ்டில் let's say ஒரு எக்ஸ்பென்ஸ் இருக்குன்னு வச்சுக்கலாம், X amount of rupees, let's say 1000 rupees ஆகுது. இப்போ என் சேல்ஸ் டீமுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் வேலை செய்றாங்க, ஆளுக்கு வந்து 10,000 ரூபாய் சம்பளம் தரேன். அப்ப 20,000 ரூபாய் சம்பளம் ஸ்பெண்ட் பண்றேன் நான் அதுல. அண்ட் என் மார்க்கெட்டிங் டீம்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் வேலை செய்றாங்க, அவங்களுக்கு 10,000 10,000 சம்பளம் தரேன் நான். இப்போ மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா 40,000, ஐ மீன் 41,000 ரூபாய் நான் செலவு பண்றேன் இந்த ஒர்க்குக்கு. இது என்னோட cost of acquisition கிடையாது. இப்போ ஒரு கிளைண்ட் வந்து என் ப்ராடக்டோ சர்வீஸ்க்கோ ஒரு அமௌண்ட் பே பண்றாங்க, அது எப்படி வருதுன்னு நான் பாக்குறேன். ஒரு சேல்ஸ் பர்சனோட எஃபர்ட்னால, ஒரு மாசம் ஃபுல்லா அவங்க போட்ட எஃபர்ட்னால ஒரே ஒரு கிளைண்ட் தான் க்ளோஸ் ஆகுறாங்க. அதுக்கான காரணம் இந்த மார்க்கெட்டிங் பர்சன் போட்ட ஒரு மாசம் எஃபர்ட். அப்போ ஒரு மாசம் மார்க்கெட்டிங் பர்சன் எஃபர்ட், ஒரு மாசம் சேல்ஸ் பர்சனோட எஃபர்ட், ரெண்டு பேருக்கு நான் 10,000 10,000 மொத்தம் 20,000 பிளஸ் என் ப்ராடக்ட் பில்ட் பண்ண காஸ்ட் 1,000 ரூபாய். அப்போ 21,000 ரூபாய் வந்து அக்வயரிங் காஸ்ட். இதே வந்து 3 மாசம் எடுத்துக்கிறாங்க ஒரு சேல்ஸ் பர்சன் ஒரு டீலை க்ளோஸ் பண்றதுக்கு. 3 மாசம் இந்த ஒரு டீலுக்காக மட்டும் தான் எஃபர்ட் போட்டிருக்காங்க, அது க்ளோஸ் பண்றாங்க. மார்க்கெட்டிங் டீம்ல வந்து 2 மாசம் போட்ட எஃபர்ட் இருக்கு, இல்ல ஒரு மாசம் போட்ட எஃபர்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்ப 40,000 வந்துச்சுங்களா, 3 பிளஸ் இது ஒரு 10,000 வந்து 40,000, இது ஒரு 1,000, 41,000. அப்போ எவ்வளவு எஃபர்ட் போடுறாங்க, அது எவ்வளவு செலவு நம்ம பண்றோம், அது மூலமா ஒரே ஒரு டீல் க்ளோஸ் ஆயிருக்கு, அந்த ஒரு கஸ்டமர் க்ளோஸ் ஆயிருக்காங்க. ஒரு கஸ்டமர் உள்ள கொண்டு வரதுக்கு எவ்வளவு செலவாகுது அப்படின்றதுதான் வந்து cost of acquisition. நான் வந்து என்னோட கம்பெனிக்கு ஒரு எக்ஸாம்பிளா சொன்னேன். உங்க கம்பெனிக்கு வந்து பாத்தீங்கன்னா let's say நீங்க ஒரு ஃபேஸ்புக் ஆட் ரன் பண்றீங்க, இன்ஸ்டாகிராம் ஆட் ரன் பண்றீங்க, ஆர் வேற ஒரு பிளாட்ஃபார்ம்ல ஆட் ரன் பண்ணி அது மூலமா வர லீட்ஸை நீங்க கன்வெர்ட் பண்ணி கடைசியில வந்து ஒரு க்ளோஷர் இருக்கு. அதுக்கு நீங்க என்னெல்லாம் பண்ணுவீங்க? ஆட் ரெவன்யூ செலவு பண்ணுவீங்க, ஒரு 50,000 செலவு பண்றீங்கன்னு வச்சுக்கலாம். நான் அதிகமா சொல்றேங்க, நீங்க 2,000 ரூபாய் கூட செலவு பண்ணி கொண்டு வர முடியும். எக்ஸாம்பிள் சொல்றேன், 50,000 செலவு பண்றீங்க. நீங்க கொடுக்க போற சேலரி இருக்குல்ல, அந்த பர்சன் ஹூஸ் டூயிங் this, அவங்களுக்கு வந்து மார்க்கெட்டிங் டீமுக்கு வந்து ஒரு 1,000 ரூபாய் வச்சுக்கோங்க. சும்மா எக்ஸாம்பிள் ஒரு 1,000 ரூபாய் வச்சுக்கோங்க. அப்போ 51,000. சேல்ஸ் பர்சனுக்கு ஒரு 1,000 ரூபாய், 52,000 ரூபாய் செலவு பண்ணி நீங்க ஒரு கஸ்டமர் க்ளோஸ் பண்றீங்க. இதே வந்து அந்த சேல்ஸ் பர்சன் வந்து பாத்தீங்கன்னா, இது ஏன் 1000 1000 சொல்ல புரிஞ்சுக்கோங்க, ஏன்னா இவங்க வந்து ஒரு டீல் மட்டும் க்ளோஸ் பண்ணி மல்டிபிள் டீல்ஸ் க்ளோஸ் பண்ணிருப்பாங்க. அப்போ 10,000 சம்பளம் 10 டீல் க்ளோஸ் பண்றதுனால ஒரு டீல் வந்து 1,000 ரூபான்ற மாதிரி கணக்கு வச்சுக்கணும். நம்ம ரொம்ப குழம்ப தேவையில்ல. நீங்க ஒரு கஸ்டமரை உள்ள கொண்டு வரதுக்கு எவ்வளவு செலவாகுமோ அதுதான் வந்து cost of acquisition. ஆர் ஒரு அசெட் வாங்குறதுக்கு எவ்வளவு செலவாகுதோ அதான் வந்து cost of acquisition. ஸோ இது வந்து ஒரு ஆண்டர்பிரனர் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு டெர்மினாலஜி, not just entrepreneur, ஒரு buisness மேனாக தெரிஞ்சுக்க வேண்டிய டெர்மினாலஜி. ஸோ இது எப்படி இருந்துச்சுன்றது கமெண்ட்ல சொல்லுங்க. நாளைக்கு ஒரு வீடியோல உங்க மீட் பண்றேன். This is Laven Lokesh signing off. Thank you so much.